Hello friends, welcome to Bhavaninatchiyar Kitchen. நம்ம இன்றைக்கி ஜஸ்வான் ஃப்ரைட் ரைஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி செஸ்வான் சாஸ் வந்து நான் எப்படி செய்கிறதுன்னு அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பூண்டு வந்து பொடி பொடியாக நறுக்கி கொஞ்சம் வேக வச்சதுக்கு அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், அதே அளவுக்கு குடைமிளகாய், கேரட், கேபேஜ் மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு எந்த வெஜ்ஜஸ் வந்து ரொம்ப பிடிக்குமோ அதை வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும், லோ ஃப்ளேமில் வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேமில் கூட வச்சுக்கோங்க, லோ ஃப்ளேமில் வைக்காதீங்க. அப்போ தான் காய்கறி வந்து ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த செஸ்வான் சாஸ் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் சேர்த்துருக்குறேன். செஸ்வான் சாஸ் வந்து அதிகமாக கூட சேர்த்துக்கோங்க, கம்மியாக சேர்க்காதீங்க, பின்ன ஃப்ரைட் ரைஸ் மாதிரியே இருக்காது. அதுக்கப்புறமா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லா பக்கமும் சாஸ் படுற மாதிரி கலந்ததுக்கு அப்புறமா ஆல்ரெடி வேக வச்சுருக்க பாஸ்மதி ரைஸ் வந்து நான் சேர்த்துருக்குறேன். எந்த அளவுக்கு தேவையோ உங்களுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கீழே இருந்து மேலே வரைக்கும் மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து எடுத்தாச்சுன்னா அவ்வளோதான். சூடான சுவையான செஸ்வான் ஃப்ரைட் ரைஸ் உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆகிட்டு இந்த ரெசிபியை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் கடையில் போய் செஸ்வான் ஃப்ரைட் ரைஸே சாப்பிட மாட்டீங்க, அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்த முந்திரியை சேர்த்து கலந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி நிறைய fried rice recipes வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இனிமேலும் நிறைய fried rice recipes வந்து நம்ம சேனலில் வரும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.